வலையில் மாட்டியிருக்கிற அரஞ்சான் பாருங்க, அப்படியே துள்ளுது. வலையில் ஒவ்வொரு மீனாக எடுத்துகிட்ருக்குறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒவ்வொன்றும் நல்ல சைஸாகவே இருக்குது அரஞ்சான் மீன். வலையில் ஃபஸ்ட்டு வலைக்கே, ஃபஸ்ட்டு போட்ட வலைக்கே இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு அரஞ்சான் மீன். இதை அப்படியே பொரித்து அப்படியே குழம்பு வச்சு அப்படியே திங்க போகிறோம். பாருங்கள் எத்தனை மீன் மாட்டியிருக்குன்னு பாருங்கள். அரஞ்சான் வலையில் செமையாக மாட்டியிருக்கு அரஞ்சான். இந்தா அடுத்தது ஜிலேபி ஒன்று வலையில் மாட்டியிருக்குது. ஒவ்வொன்றா பொறுமையாக தான் எடுக்கணும். மீன் நிறையா வலையில் மாட்டிகிட்டே இருக்குது. போட போட வலையில் மாட்டுது மீன், ஃபுல்லாகவே மாட்டுது. ஆற்றுல இன்றைக்கி வெயில் இல்லாதனால வெறும் மேகமூட்டமாக இருக்கிறனால மீன் மாட்டுது, நல்லா ஏறுது. அது சாயங்காலம் நேரம் வலை விட்டோம். சாயங்காலம் நேரம் வலைக்கு நல்லா மீன் ஏறுது. ஆனால் இது இந்த மீன் வந்து சின்ன ஜிலேபியாக போச்சு. பெரிய ஜிலேபி இருக்குது ஆற்றுல. ஒவ்வொன்றும் சின்னதாகவும் மாட்டுது, பெருசாகவும் மாட்டுது. ஓரளவுக்கு தான் சைஸில் வந்து இது ஒன்றரை இன்ச்சு வலை, ரெண்டு மூணு மீன் மாட்டும். இந்தா இந்த சைஸ் தான் மீன் மாட்டியிருக்குது. ஒரே ஒரு மீன், அவ்வளோதான். அணி அடுத்தது வேறு.